எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மாம்பழ சீசனில் எத்தனையோ ரெசிபீஸ்லாம் நம்ம செய்வோம். ஆல்ரெடி நிறைய ரெசிபீஸ் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை வச்சுட்டு மங்களூர் ஸ்டைலில் ஒரு போலி பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மேல் மாவு ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால அப்படி சாப்பிட்டிங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி தொண்டைக்குள்ளே இறங்கும். நம்ம வேணும்னா பெரிய போலியாகவும் தட்டிக்கலாம். இந்த பாருங்கள், நான் காமிக்கிற பாருங்கள், அப்படியே பேப்பர் மாதிரி, டிஷ்யூ பேப்பர் மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன். கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு திக்காக வேணும்னாலும் தட்டிக்கலாம். எப்படி வேணால் நம்ம போலி செய்யலாங்க. ஆனால் அந்த ஸ்மெல், அந்த மாம்பழத்தோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்களும் மாம்பழ சீசன் இருக்கிறப்ப இந்த மாம்பழ போலி செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்க்கலாம். மாம்பழத்தை வச்சுட்டு போலி பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கப்பு மாம்பழ பல்ப், அதாவது தோல் எடுத்துகிட்டு நம்ம துண்டமாக நறுக்கி மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்புக்கு ரவை. ரவை சேர்த்தா தான் உங்களுக்கு சீக்கிரம் பூரணம் ரெடி ஆகும். அதனால் ரவை ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கால் கப்புக்கு பால். தண்ணியில் வேக வைக்காமல் இதை வந்து பாலில் வேக வச்சா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகோனட்டு. பதினஞ்சு நிமிஷத்தை உங்களுக்கு இந்த பூரணம் நம்ம ரெடி பண்ணலாம். ஏன்னா மாம்பழம் அப்படிங்கிறப்ப அது ரொம்ப நல்லா திரண்டு ஒரு பால் பதம் வரத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்குங்க. அதனால தான் கடைசியாக டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் நெய்யில் ரவையை நம்ம சாதாரணமாக உப்புமாக்கு வறுக்கிற மாதிரி ஓரளவுக்கு இந்த ரவையில் வந்து ஒரு மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், அதிகமாக வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் நம்ம வறுத்துட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த முக்கால் கப்பு இந்த மேங்கோ பல்ப்பை சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த மாம்பழம் எடுத்துக்கிறப்ப அதனுடைய ஸ்வீட் பார்த்துக்கோங்க. மாம்பழம் சேர்த்துருக்கோமே சர்க்கரையெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம இந்த ரவை, பால், கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட்லாம் சேர்க்குறப்ப அதுக்குண்டான சர்க்கரையோ வெல்லமோ கல்கண்டு எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு சேர்த்தேங்க. ஆனால் அரை கப்பு ஸ்வீட் போடலை. பாருங்கள், பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரவை மேங்கோ பல்ப்போடு அப்படியே பால் பதத்துக்கு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த முக்கால் கப்பு பாலை சேர்த்துட்டு நல்லா ரவையை வேக விடணுங்க. பால் சேர்த்து நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக மிக்ஸ் பண்ண பண்ண ரெண்டு நிமிஷத்தில் அந்த ரவை முழுக்க அந்த பாலை நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். நான் அரை கப்பு சர்க்கரை சேர்த்தேன், ஆனால் போடலை. கண்டிப்பாக நீங்கள் முக்கால் கப்பு அது கல்கண்டை பொடிச்சிருந்தாலும் சரி, இல்லை வெல்லத்தை கரைய விட்டு அந்த பாகை நீங்கள் எடுத்தாலும் ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. வெல்லமாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்தா நம்ம தண்ணியில் கரைய விடாமல் அப்படியே சேர்க்குறப்ப கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு பூரணம் ரெடியாகும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஏன்னா நிறைய பேர் இந்த சர்க்கரை வேண்டாம்னு நினைக்கிறனால அந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். நல்லா ஒரு இழகி கொடுத்து கேசரி மாதிரி இருக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க நல்லா கெட்டிப்படும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு திக்னஸ் ஆனோடனேயே நம்ம அந்த டெசிகேட் கோகோனட்டை சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி இல்லை டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா நார்மல் தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை துருவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சர் முழுக்க உங்களுக்கு ட்ரை ஆகிடும். இல்லைனா வெயில் இருந்தது அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்ஷான கோகோனட் கூட நல்லா நீர்த்தன்மை இல்லாமல் இருக்கும். மிக்சியில் ஒரு பொடி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஈஸி மெத்தட். டெசிகேட்டட் கோகோனட் இல்லை கடையில் போய் வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்த உடனே பாருங்கள் நல்லா திக்காயின்ட்டுருக்கு. வானில் ஒட்டாமல் ஒரு பந்து பதத்துக்கு வரணுங்க, அவ்வளோதான். இந்த பூரணம் மட்டும் சரியான பதத்தில் நம்ம கிளறிட்டோம்னா போலி ரொம்ப நல்லா வரும். கெட்டியாக போயிடுத்துன்னா நம்ம பூரணத்துக்குள்ளே, அதை மேல் மாவுக்குள்ளே வைக்கிறப்போ ஒரு பக்கமாக போகும். ரொம்ப இழகலாக இருந்ததுன்னா மேல் மாவுக்கு வெளியே வந்துடும். அதனால் பந்து பதத்துக்கு வரணும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறினேன். கையில் ஒட்டாமல் ஒரு கோவா எப்படி இருக்கும், பால்கோவா அந்த அளவுக்கு வரணும். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றி வச்சுட்டேன். முதல்ல நீங்கள் மேல் மாவை பிசைஞ்சிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் பூரணம் கிளறி வைக்கலாம். ஏன்னா மேல் மாவு ஊறுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்போ நான் மைதா மாவு எடுத்துக்கிறேன். நிறைய பேர் மைதா மாவு யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்க. மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இல்லை பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. ஏன்னா மேல் மாவு கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. அந்த மஞ்சள் கலரில் இருந்தால் தாங்க மாம்பழ போலிங்கிறப்ப அந்த எல்லோயிஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா இதெல்லாம் கிளறிட்டு ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதி கப்பு தண்ணியை முதல்ல விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகலாக இருக்கணும். நம்ம பிசையிறப்ப அப்படி கையெல்லாம் ஒட்டணும். பூரணம் கிளறது எவ்வளோ முக்கியமோ இந்த மேல் மாவு பிசையிறது ரொம்ப முக்கியங்க. கெட்டியாக போயிடுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு போலி ரொம்ப ஹார்டாகிடும். ரொம்ப நீர்க்க பிசைஞ்சிங்கன்னா பூரணம் வந்து நம்ம போட்டு அப்பளம் மாதிரி தேய்க்கிறப்ப உங்களுக்கு அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் நான் எந்த பதத்தில் மாவு பிசைகிறேன்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கையில் வச்சுட்டு தண்ணி சேர்க்குறேன். முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒன்றே கால் கப்பு மைதா மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம பிசையிறப்ப கையில் ஒட்டணும். அந்த பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே பிசு பிசுப்பாக ஒட்டணுங்க. அந்த பதம் இருந்தால் ஊறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் அந்த மாவு இருக்குங்க. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு கடைசியாக நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலி, அதாவது நான் மங்களூர் போலி மாதிரி செய்ய போகிறேன். அதிக அளவு எண்ணெயே செலவாகாதுங்க. இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரங்கள்லாம் ஒட்டுது.
ஒரு குழிக்கரண்டி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்க்குறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம போலி செய்கிறப்ப ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்ப்போம், அவ்வளோதாங்க. நம்ம போலி ஸ்டாலில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு அப்படியே எண்ணெய்க்குள்ளேயே ஊற போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா எண்ணெய் பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டு கொடுப்போம். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவு அப்படியே எலாஸ்டிக் தன்மையோட இந்த மாவை அப்படி எடுத்தோம்னா அப்படியே உங்களுக்கு கட் ஆகாமல் வரணும். இப்போ இதையே நீங்கள் கோதுமை மாவில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஆல்ரெடி பூரன் போலின்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை காமிக்கிறேன். நீங்கள் அந்த மெத்தடில் கோதுமை மாவு பிசைஞ்சிங்கன்னா இதே எலாஸ்டிக் தன்மையோடையே இருக்குங்க. அதுக்கு ஒரு டிப்ஸும் நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு தரேன். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாவை ஒரே அளவாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி நம்ம கையில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தொட்டுன்னுட்டு இந்த பூரணத்தையும் மேல் மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு இந்த பூரண உருண்டைகளையும் பிரித்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு போலி தட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்ததும் எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு நான் சொல்கிறேன். இப்போ எடுத்து பாருங்கள், மேல் மாவும் பூரணமும் ஒரே அளவாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது மேல் மாவு டஸ்டிங் பண்ணுறதுக்கு அரிசி மாவோ இல்லைன்னா மைதா மாவோ எடுத்து வச்சுக்கலாங்க. நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். mangalore poli எப்படி செஞ்சனோ முதல்ல கீழ் பக்கத்தில் நல்லா மாவை டஸ்டிங் பண்ணிவிட்டு இடது கை உள்ளங்கையில் வச்சுன்னுட்டு நம்ம இந்த பூரணத்தை கொஞ்சமாக வச்சு அப்படி அழுத்தம் கொடுத்துட்டே வந்திங்கன்னா மேல் மாவு மெல்ல அப்படியே க்ளோஸ் ஆகிட்டே இருக்கும். ஆள்காட்டி விரல் கட்டை விரல் இடுக்கில் நம்ம இதை வச்சுட்டு அழுத்தம் கொடுத்துட்டே வந்திங்கன்னா மேல் மாவு பாருங்கள் நல்லா விரிஞ்சு கொடுத்து மேலே வரைக்கும் வருது. அதே சமயத்தில் பூரணம் அழகாக உள்ளே போகுது. இந்த மாதிரி செய்கிறப்ப எக்ஸஸ் மாவே இருக்காதுங்க. அதே சமயத்தில் நம்ம அப்பளம் மாதிரி இந்த போலியை நம்ம தேய்ச்சி எடுக்கிறப்ப கொஞ்சம் கூட பூரணம் வெளியே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சஞ்சு போலியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இன்னொரு மெத்தடும் காமிக்கிறேன். இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்பவும் ஒரு சின்ன பால் அளவுக்கு மேல் மாவு எடுத்திருக்கேன். கீழ்ப்பகுதியில் நம்ம இந்த மைதா மாவோ அரிசி மாவோ டஸ்டிங் பண்ணிக்கலாம். திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், இந்த கொழுக்கட்டைக்கெல்லாம் இந்த அரிசி மாவு கலர்னதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளுக்குள்ளே பூரணம் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணுறப்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இது ரெண்டாவது மெத்தடு. இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வைக்கிறப்பயே பாதி அளவுக்கு உங்களுக்கு பூரணம் உள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் இடது கையால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இதே மாதிரி வலது பக்கம் ஆள்காட்டி விரல் கட்டை விரலால் அப்படியே குவிச்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எக்ஸஸ் மாவு கூட வருது பார்த்தீங்களா. இன்னுமே மெல்லிசாக நம்ம போலி தட்டலாங்க. இந்த மாதிரி குவிச்சு வந்ததுக்கப்புறம் எக்ஸஸ் மாவு இருந்தால் எடுத்துட்டு நல்லா ரவுண்டாக பால் மாதிரி பண்ணி அழுத்தம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி பத்து போலி இருபது போலினா கூட இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம கேஸ் அடுப்பில் தோசை தவாவை சூடு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூரண உருண்டைகளை அந்த பாருங்கள் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே சப்பாத்தி போடுற மாதிரியே அழுத்தம் கொடுக்காம அப்படி லேசாக நம்ம குழவியால் அப்பள குழவியால் தேய்ச்சோம்னா நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மேல் மாவு சாஃப்டாக இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் கூட அந்த பூரணம் வந்து வெளியே வரவே வராதுங்க. இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்ப வாழை இலை தட்டுறதுக்கு வேண்டாம், பிளாஸ்டிக் ஷீட் வேண்டாம். அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் தேய்க்க முடியும். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெயும் அதிக அளவு செலவாகலை. அதே சமயத்தில் நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ மெல்லிசாக தட்டலாம். அந்த அப்பளக்கட்டையிலேருந்து எடுக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு இந்த போலி ஒட்டாமல் வருது. இதை தவாவில் போட்டுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ரெண்டு பக்கம் முதல்ல வேக வச்சுக்கணுங்க. மேல் மாவு வேகணும். அதுக்கப்புறம் நெய்யோ எண்ணெயோ எது வேணால் ஒரே ஒரு ஸ்பூன், நான் எவ்வளோ சின்ன ஸ்பூன் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் திருப்பி போட்டேன், அடுத்த பக்கமும் திருப்பி போடுறேன். கொஞ்சம் வேக ஆரம்பித்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நெய் சேர்க்குறேன். அந்த ஸ்பூனே எவ்வளோ சின்னதாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அப்படி பட்டும் படாமல் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்தா போதும். ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு இந்த மாதிரி நெய் சேர்க்குறப்ப அப்படியே ஃபுல்கா மாதிரி உப்பி வருங்க. இந்த மாதிரி உப்பி வந்தாலே உங்களுக்கு போலி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எத்தனை நாள், கிட்டத்தட்ட இது வந்து நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம மேல் மாவு வந்து இந்த மாதிரி ட்ரையாக டஸ்டிங் பண்ணியிருக்கோம். எண்ணெய் போட்டு நம்ம தேய்க்கல. எண்ணெய் போட்டிங்கனாலே ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகிடும். ஆனால் நம்ம இந்த மங்களூர் போலி மாதிரி மேலே வந்து நார்மலாக உங்கள் ட்ரையாக மாவை டஸ்டிங் பண்ணனால வீணாக போகாது. எந்த அளவுக்கு உப்பெல்லாம் வருது பார்த்தீங்களா? அத்தனை போலியுமே ஒரு போலி கூட மிஸ்டேக் இல்லாமல் இப்படி உப்பெல்லாம் வருங்க. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், மடிச்சும் வேணாலும் வச்சுக்கலாம். நான் அடுத்த போலியும் இப்படி உப்புறதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே அந்த எல்லோ இஷாக எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே அந்த பூரண மாம்பழ வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரீ டைம்லலாம் ஏதாவது ஒரு போலி இந்த மாதிரி செஞ்சு பழகுங்க. நம்ம நாளுங்கிழமை பண்டிகை நாட்களில் போலி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நம்ம பூஜை நாட்களில் வேலையாக இருக்கப்போ ரொம்ப டென்ஷனாக இருப்போம். நிறைய பேர் இந்த போலி செய்கிறதையே அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அது கஷ்டமாக இருக்குது, வராது எங்களுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம்லலாம் தேங்காய் போலி, பருப்பு போலி, இந்த மாதிரி மாம்பழ சீசன்லாம் மாம்பழ போலிலாம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். அந்த பர்ஃபெக்ஷன் உங்களுக்கு வந்துடும். என்ன நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போதுமே பயம் இல்லாமல் எத்தனை போலி வேணால் செய்யலாம். கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு போலிக்கு அதிகமாகவே கிடச்சிருக்குங்க. இந்த மாம்பழ போலி பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கோ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.